வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன் அனைவரையும் படிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் வாழ்க வளமுடன் சாமிஜியினுடைய இன்றைய நாட்காட்டி வரிகள் புலன் கவர்ச்சியில் சிக்கி நிற்கும் போது விளைவறியாமல் எண்ணுதலும் பேசுதலும் செயல்புரிதலும் இயல்பு என்று சாமிஜி இந்த நாட்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க இதற்கான கவிதை வரிகள் ஐந்து புலன்கள் மூலம் உயிரின ஆற்றல் இன்பம் இன்பமென உணர் மயக்கம் சிந்தனையில் உயருங்கால் ஜீவகாந்தம் சிதறுவதே அய்யுணர்வென்று உணர்ந்து கொள்வோம் உந்த உந்த குண்டலனி தூரி வரும் பேரழிவு ஆற்றல் பெற்று சொந்ததனி முயற்சியினால் வாழ்வாராய்ந்து சொல்நிலைவு செயல் மூன்றை ஒழுங்கு செய்வோம் என்ற ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க இன்னொரு பாடலில் விருப்பம் சினம் வஞ்ச மதம் பால்கவற்றி விலைவரியா கடும் பற்றி எனும் ஆறும் ஒரு நிறைந்த மனம் சகிப்புத்தன்மை உளமார்ந்த மன்னிப்பு கருத்துடைய கற்புணரி ஈகை என்ற கலங்கமலா நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமுள உள பயிற்சி முறை பயின்று புகழின்பம் அமைதி பெற வாரீர் வாரீர் என்று இந்த ரெண்டு பாடல் சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க நாம் உணர்ச்சி நிலை வாழ்க்கை உணர்வு நிலை வாழ்க்கை அமைதி நிலை வாழ்க்கை பேரானந்த நிலை வாழ்க்கை என்று இந்த நாலு விதமான வாழ்க்கை நாம் வாழக்கூடிய ஒரு நிலை மனிதர்களுக்கு இருக்கு நம்முடைய மனமானது உணர்ச்சி நிலை வாழ்க்கையில் இருக்கும்போது குழந்தளவில் புலன் கவர்ச்சியில் ஈடுபட்டு அதிலே எல்லை கட்டி கொண்டு இந்த உடலையே நான் என்று வாழக்கூடிய அந்த ஒரு நிலை கீழ்நோக்கு நிலை அந்த நிலையில் வாழக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் பேராசை சினம் கடும்பற்று முறையற்ற பால் கவர்ச்சி உயர்வு தாழும் மனப்பான்மை வஞ்சம் என்ற ஆறு குணம் வரும் இன்னும் நாலு சேர்ந்துடும் தம்பம் தக்கம் சூசை அசூசை என்ற இந்த பத்து வந்துடும் காம குரோத லோபமோக மதம் ஆச்சரியம் தம்பம் தக்கம் சூசை அசூசைன்னு சாம்ஜி சொல்லுவாங்க அதே போல் இந்த குணங்களெல்லாம் புலன் கவர்ச்சியில் நாம் இருக்கும்போது பொய்கொலை களவு சூது பாலுழுக்கத்தவறு என்ற இந்த ஐந்து பெரும் பழிச்செயல்களில் தான் நாம் புகுந்து அழிந்து இந்த மனித மனத்தை புண்ணா வருத்தி கொண்டு வாழக்கூடிய அந்த ஒரு கீழ்நோக்கு நிலை நமக்கு அமையுது சாமிஜி அதை மாற்றி நமக்கு அந்த தெய்வீக வாழ்க்கையாக தியான வாழ்க்கையாக சச்சோதனை வாழ்க்கையாக நமக்கு அமைத்து வடிவமைத்து கொடுத்தது தான் மனவளக்கலை ஒவ்வொரு தனி மனிதனும் உடல் உயிர் மனம் அறிவுக்கான அந்த மனவளக்கலை பயிற்சிகளை பயின்று அவங்க தொடர்ந்து கடைபிடித்து வரும்போது இந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு நாம் அமைதி பேரானந்தம் என்ற அந்த நிலையில் உயர்வு நிலை வாழ்க்கைக்கு நாம் மாறலாங்க இங்கே பார்த்தீங்கன்னா பஞ்சபூதம் ஐந்து பூதங்கள் ஐந்துதன் மாத்திரை வான்காந்தம் ஜீவகாந்தம் இந்த பருவுடல் இருக்கு பருவுடல்ல ஐந்து பூதங்கள் இணைந்ததுதான் இந்த பருவுடல் நிலம் நீர் நெருப்பு காற்று விண் பஞ்சதன் மாத்திரை அதுதான் அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம் என்ற இந்த ஐந்து மாத்திரைகளாக ஐந்து உடல் நிலைகளில் நாம் உணர்றோம் உடல்ல ஜீவகாந்தமாகவும் வெளியில வான்காந்தமாகவும் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கு உணர்வு நிலை உணர்வு உணர்வு புலன்கள் அறிவு அனுபவம் ஒரு உணர்வு ஏற்படுது இந்த ஞான கர்மேந்திரியங்களில் புலன்கள் வழியாக அறிவு அனுபவமாக செயல் செய்து கொண்டே இருக்குது ஜீவகாந்த செலவு ஜீவகாந்த செலவை குறைத்தல் இன்பம் துன்பம் அதிகமாக உணர்ச்சி நிலையில் இருக்கும்போது நமக்கு ஜீவகாந்த சக்தி அதிகமாக செலவாகும் உணர்வு அமைதி பேரானந்தம் என்ற அந்த நிலையில் நாம் மேல்நோக்கு நிலையில் அந்த தெய்வீக நிலையில் நம்முடைய இந்த அறிவாற்றி தரத்தை உயர்த்தும் போது அதே நமக்கு இன்பமாக இருக்கும் துன்பம் நீங்கும் புலன் மயக்கம் ஞான கர்ம இந்திரியங்களான பத்தில் நாம் அதிலே மயங்கி புலன் மயக்கத்திலே இருக்கும்போது எந்த விதமான ஒரு அமைதி பேரானந்தம் கிடைக்காது விழிப்பு நிலை வேண்டும் ஒவ்வொரு அளவும் முறை காக்கணும் மெய்யுணர்வு நிலையில் வாழலாம் இதான் சாமிஜி வரிகளில் சொல்கிறாங்க புலன் கவர்ச்சியில் சிக்கி நிற்கும்போது விளைவறியாமல் எண்ணுதலும் பேசுதலும் செயல்புரிதலும் இயல்பு என்று இதை உணர்ந்து நாம் நம்ம தியான வாழ்க்கையாக புருவ மத்தி தலை உச்சி அதே போல இறைநிலை இணைப்பு பதினெண்டு சித்தர்கள்னு சொல்லுவாங்க ஞான கர்ம இந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய தோல் நாக்கு மூக்கு கண்ணு காது அதே போல கை கால் மலதுவாரம் பிறப்பிறப்பு வாய் இந்த பத்து இந்திரியங்கள் உடல்ல ஏழு ஆதாரங்கள் மூலதாரம் சுவாதிஸ்தானம் அணிப்புறக அனாகத விசுத்தி ஆக்னி துரியம் என்ற இந்த ஏழு பதினேழு பெரியக்க மண்டல சக்திகளம் அண்ணன் பதினெட்டு இதை தாண்டிய அந்த உணர்வோடு இருக்கும்போது இந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு அமைதி பேரானந்தம் என்ற அந்த தெய்வீக நிலை வாழ்க்கை அன்பும் கருணையுமான வாழ்க்கை நாம வாழ முடியும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனைய வாழ்க்க வளமுடன் வாழ்க்க வளமுடன்